Hi friends, welcome to Yashikar. நம்மளோட கலைஞர் டிவியில் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பவித்ரா அப்படிங்கிற சீரியல் நம்மளோட ஸ்னேகன் சார் தான் வந்து அதில் ஹீரோவாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அதில் ரொம்பவே முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் ராதா இவங்க வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க யார் அப்படின்னா வெள்ளித்திரையிலேருந்து சின்ன திரைக்கு வந்தவங்க. சுந்தரா டிராவல்ஸ் அப்படிங்கிற ஒரு மூவி வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. இவங்க வந்து சீரியலை விட்டு விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நான் எங்கேயுமே பார்க்கல இந்த மாதிரி வேர்ஸ்ட் டேரக்டரை, அதே மாதிரி கோ ஆர்டிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி. என்னோட கெரியர்லேயே நான் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது, இந்த மாதிரி ஒர்ஸ்டான டேரக்டர் அண்ட் கோ ஆர்டிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. I am happily quit from Pavithra அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக அவங்க அந்த சீரியலை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வஸ்டான கோ ஆர்டிஸ்ட்டையும் டேரக்டரையும் நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி அவங்க வந்து சீரியல்லேருந்து வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கும் தெரியாது இல்லையா? ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் டேரக்டர் அண்ட் கோ ஆர்டிஸ்ட் கிட்டலாம் ராதா மேம்க்கு. அதனால தான் வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க போல இருக்குது. பார்ப்போம், வேறு ஏதாவது நியூ ப்ராஜெக்டில் வந்து சீக்கிரமாகவே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இவங்களோட கேரக்டரை யார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.